மூன்று வெவ்வேறு கால சந்திப்புகள் உள்ள போக்குவரத்து குறியீட்டு விளக்குகள் முறையை ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு வினாடி, எழுபத்தி ரெண்டு வினாடி, நூத்தி எட்டு வினாடிகள் மாற்றம் அடைகின்றன. மூன்று சந்திப்புகளில் உள்ள விளக்குகளும் ஒரே சமயத்தில் எட்டு இருபது மணிக்கு மாற்றம் அடைகின்றன. அடுத்த முறை அவை இணைந்து மாற்றம் அடைவது எப்போது? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா இந்த கொடுக்கப்பட்ட இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிங்கப்பா, அவ்வளவுதான். அப்ப நாற்பத்தி எட்டு, எழுபத்தி ரெண்டு, நூத்தி எட்டு. ஓகே, இப்போ ஆறால் அடிச்சோம்னா எட்டாறா நாற்பத்தி எட்டு, பன்னிரெண்டாறா எழுபத்தி ரெண்டு, பதினெட்டாறா நூத்தி எட்டு. இப்ப என்ன பண்ணலாம், நாலால் டிவைட் பண்ணலாம். அப்ப இரண்டாங்க எட்டு, முன்னாங்கா பன்னெண்டு, இங்க பதினெட்டு அடிக்க முடியாது. இப்ப ரெண்டால் அடிச்சோம்னா ஓ ரெண்டு ரெண்டு மூணு அடிக்க முடியாது, ஒன்பது ரெண்டா பதினெட்டு. இப்ப மூணால் டிவைட் பண்ணா ஒரு மூணு மூணு மும்மூணா ஒன்பது. இப்ப ஃபுல்லா பெருக்குங்க, எவ்வளவு வரும்? ஆறு நாங்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டா நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு இன்ட்டு மூணு, இங்க ஒரு மூணு, நாற்பத்தி எட்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஒரு மூணு, அப்ப நாற்பத்தி எட்டு ஒன்பதுன்னு வச்சுக்கலாம். அப்ப நாற்பத்தி எட்டு ஒன்பது பக்கம் வரும் எழுபத்தி ரெண்டு, இங்க ஏழு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி மூணு, எவ்வளவு வருது? நானூத்தி முப்பத்தி இரண்டு. இந்த கொஸ்டின் ஃபுல்லா வினாடி தானே வந்துச்சு. அப்ப வரக்கூடிய ஆன்சர் என்னது? வினாடி தான். அப்ப நானூத்தி முப்பத்தி ரெண்டு வினாடி அப்படிங்கிறது நான் எப்படி சொல்லலாம், இதை அறுபதால் டிவைட் பண்ணோம்னா ஏழு அறுபதா நானூத்தி இருபது. ஓகேவா? அப்ப ஏழு நிமிடம் மீதி எவ்வளவு? பனிரெண்டு வினாடி. ஓகேவா? ஏழு நிமிடம் பனிரெண்டு வினாடினா ஏழு அறுபதா நானூத்தி இருபது, மீதி ஒரு பன்னிரெண்டு வினாடி. ஓகே, அப்ப ஏழு நிமிடம் பன்னிரெண்டு வினாடிக்கு அப்புறம் அடிக்க போகுது. அப்ப எட்டு இருபது டைம்ல இருந்து ஏழு நிமிடம் பன்னிரெண்டு வினாடி கூட்ட போறேன். அப்ப ஆன்சர் வரும் எட்டு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, எட்டு இருபத்தி ஏழு பன்னிரெண்டுக்கு அடிக்கும்.